சீ, என்ன பண்ணுற? அச்சோ, முடி முடிமா, முடி, அக்கா முடி பண்ணக்கூடாது. சீ, சீ. அக்கா எழுப்புமா, அக்கா எழுப்பு, அக்கா எழுப்புமா, அக்கா எழுப்புமா. தீபா, தீபா, சுஜு வந்து பாரு கோப்ராவை என்ன பண்ணுறான்னு. தீபா, தீபா, வாடி, ஏ வாடி, ஏ வாடி. அச்சச்சோ. முடிய பிடிச்சி இழுக்கிறானா? என்னம்மா, என்னம்மா பண்றீங்க? என்ன தனியாக உருண்டுட்டு கிடக்குற இப்படி? ஆ சுஜ்மா, இங்கே பாரு சுஜோ, இங்கே பாரு, இங்கே பாரு.